தவிர ஏனைய விடயங்கள், கைச்சாத்திடப்பட்ட ஏனைய விடயங்கள், இணக்கம் காணப்பட்ட ஏனைய விடயங்கள் நாங்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தலைமையில் இருக்கையில் முன்னெடுக்கப்பட்ட விடயங்கள். அந்த வகையில் நான் அதை வரவேற்கிறேன். அதே நேரத்தில் கடற்தொழிலாளருடைய பிரச்சனையில் எந்த விதமான தீர்வுகளும் எட்டப்பட்டதாக தெரியவில்லை. மனிதாயமான அடிப்படையில் அதை அணுக வேணும் என்ற ஒரு இணக்கப்பாடு தான். அப்போ மனிதாயமான அடிப்படையில் அணுகுதல் என்பது இந்திய கடற்தொழிலாளர்கள் எல்லை தாண்டி அத்துமீறி எங்களுடைய கடல் பரப்புக்குள் வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடலாம், அவர்கள் கைது செய்யப்படக்கூடாது. அதுதானா மனிதாயமானம் என்றதுதான் என்னுடைய கேள்வி. அப்படி இருக்க முடியாது. இடையில சில அலம்பிகள், சில புலம்பிகள் உடைய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது, கடந்த காலம் நான் ஆட்சியில் இருந்த பொழுது இந்திய வெளிவார அமைச்சருக்கும் அன்று இலங்கை வெளிவார அமைச்சர் பிரதமர் உட்பட உள்ளடங்களாக சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. அப்பொழுது பத்திரிகையாளர் என்னிடம் கேள்வி எழுப்பிய போது நான் சொன்னேன், கடற்தொழில் அமைச்சர் என்று அன்று வரை டக்ளஸ் தேவானந்தா தான். அப்போ கடற்தொழில் அமைச்சருக்கும் கடற்தொழில் அமைச்சுக்கும் கடற்தொழில் அமைச்சருக்கும் அவ்வாறான எண்ணம் இல்லை. அதாவது எந்த வகையிலையும் இந்திய இழுவமடி படகுக்கு இடம் கொடுக்க முடியாது, ஒரு வினாடி கூட இடம் கொடுக்க முடியாது என்பதுதான். இப்போ நான் கடற்தொழில் அமைச்சர் என்ற வகையில் அதுதான் அரசாங்கத்தினுடைய கொள்கையாக செயல்பாடாக இருக்குமே ஒழிய ஏனையவர்கள் கதைக்கின்ற விடயங்கள் அது அரசினுடைய கொள்கையோ அரசினுடைய செயல்பாடு அல்ல. இதைத்தான் நான் அன்றைக்கு ஊடகங்களுக்கு வெளிப்படையாக சொன்ன விடயம்.
மக்கள் பிரதிநிதியா எவ்வளவு காலம் இருந்த நீங்கள்?
இலங்கையில்
நீண்ட காலமா மக்கள் பிரதிநிதியா இருந்த நீங்கள், அமைச்சராக இருந்த நீங்கள். அப்ப இந்த தேர்தலில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஓய்வு ஒன்று கிடைச்சிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பின்னடைவு என்று சொல்லலாம்.
அதை சமாளிக்கிற விடத்துல சமாளிக்கிற மாதிரி ஓய்வுன்னு சொல்லலாம். ஆனால் அன்றைக்கு தலை முழுக்க வேலையாக இருந்தது, இன்றைக்கு அந்த அளவுக்கு இல்லை. அந்த வகையில் இந்த காலத்தை மேலும் மக்கள் மத்தியில் கட்சியினுடைய கருத்துக்களை கொள்கைகளை முன்னெடுக்கலாம் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், கடந்த 30 வருடங்களாக அரசியல் தீர்வு சம்பந்தமாக அந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக நான் என்ன சொல்லி வந்தேனோ அதான் நடந்து முடிந்திருக்கின்றது. அப்போ நான் சொன்னதை அன்றைய கேட்டிருந்திருந்தால் இந்த அழிவுகள், இடம்பெயர்வுகள், துன்பங்கள், துயரங்கள் வந்திருக்காது என்றதுதான். இன்று அது கூட ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. அதற்கு நான் இலங்கை அரசாங்கத்தையோ அல்லது இந்திய அரசாங்கத்தையோ என் சர்வதேச சமூகத்தை கூட நான் குறை சொல்றதுக்கு தயாராக. அதாவது tamil தலைமைத்துவம், tamil பிரதிநிதிகள் விட்ட தவறே ஒழிய வேறு ஒன்றும் அல்ல. இன்றைக்கு தெரியும் உங்களுக்கு, பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தை பாலஸ்தீனத்தில் நடக்கிறது தெரியும். இதுவே இந்த யுத்தம் சமீபத்தில் தொடங்கின யுத்தம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு மேலே செத்ததாக உத்தியோகபூர்வமான கணக்கு. ஆனால் அதை விட இன்னும் பல மடங்கு அதிகமாக இருந்திருக்கலாம். அப்போ சர்வதேச சமூகம் என்ன செய்தது? ஒன்றுமில்லை.